வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே தற்காலிக பாலம் வெள்ளத்தில் துண்டிக்கப்பட்டு மீண்டும் அமைத்த சாலையில் சிக்கிக்கொண்ட பிக்கப் வாகனம் பெரிய அளவில் மண் கொட்டி இருப்பதாகவும் மீண்டும் பாதிப்பு ஏற்படலாம் என பொதுமக்கள் புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே தலசூர், குருபட்டி கிராமங்களுக்கு இடையே கடந்த ஆண்டு தார் சாலை அமைக்க பூமி பூஜை செய்யப்பட்டது. ஜெல்லி மட்டுமே போடப்பட்டுள்ள இந்த நிலையில் மழைநீர் செல்ல சாலையில் பாலம் கட்டுவதற்காக அருகே விளைநிலத்தின் வழியாக தற்காலிக தரைப்பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. நேற்று இரவு பெய்த மழையால் வெள்ளத்தால் தற்காலிக தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டது. சாலை துண்டிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் சாலை இல்லாமல் அவதிக்குள்ளாகி கிராம மக்கள் சாலை மறியலில் தொடர்ந்து நேற்று மழைநீர் செல்ல குழாய் வைத்து அதன் மீது மண்ணை கொட்டி மீண்டும் தற்காலிக சாலை அமைத்த இந்த நிலையில் அதன் மீது இன்று சென்ற காய்கறி பிக்கப் வாகனம் மண்ணில் சிக்கிக் கொண்டுள்ளது. பெரிய அளவில் மண்ணை கொட்டி அதிகாரிகள் கண் துடைப்பதற்கு வேலை செய்வதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். பாலம் அமைக்க பழைய பாலத்தை உடைத்து 2 மாதங்களான போதும் இதுவரை பணிகள் தொடங்கப்படவில்லை என குறிப்பிடத்தக்கது என்பது தெரிய வருகிறது.
என் பேர் வந்து சென்னப்பா. ஊர் வந்து குருபட்டி. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம், தேன்கனிக்கோட்டை வட்டம், சந்தானப்பள்ளி பஞ்சாயத்து. பொதுமக்களோட கோரிக்கை நான் என்ன வந்து சொல்கிறேன்னா, ரோட்டுக்கு வந்து பூஜை போட்டு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. ரோடு இன்னும் போடல. பாலம் வந்து பிச்சு வந்து 2 மாதம் ஆச்சு. இன்னும் பாலமே எதுவுமே பாலம் வந்து ரெடி செய்யலை. மாற்று பாலம் வந்து இந்த வழியாக விட்டாங்க. மாற்று பாலம் போடும்போது வந்து கீழே பைப் போடாமல் வந்து மண் போட்டாங்க. மாற்று பாலம் போடும்போது வந்து பைப்பை எதுவுமே போடாத வந்து மண் போட்டுட்டு போனாங்க. அதனால் வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து கட்டி மழை பெஞ்சதுனால மண் எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு. பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க எல்லாமே பால் வண்டி வரல, கேஸ் வண்டி வரல, காய்கறி வண்டி எதுவுமே ஊரில் வரல. ஒரு அவசரத்துக்கு வந்து 108 ஆம்புலன்ஸ் வரணுன்னா கூட ஊருக்கு வர முடியல. அதனால் வந்து யாரை கேட்டாலும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நேற்று நாங்கள் அதனால தான் குருபட்டி பொதுமக்களெல்லாம் சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டோம். அப்புறம் தான் வந்து எல்லாருமே வந்தாங்க. இவ்வளோ நாள் யாருமே வரல. எங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு வழியை வந்து அமைச்சு தருமாறு குருபட்டி பொதுமக்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பாலத்தை உடைச்சி வந்து 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்துலேருந்து இது வந்து நாங்களும் யார்கிட்ட இது செஞ்சோம், யாருமே வந்து எதுவுமே செய்யாமல் விட்டாங்க. நேற்று வந்து பேஞ்ச கனமழை காரணத்தால் தற்காலிகம் அமைச்சு இந்த பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சு. அது கீழே பைப் எதுவுமே போடாமல் தான் அவங்க பாலத்தை போட்டிருந்தாங்க. அதை அப்படியே அடிச்சிட்டு போயிடுச்சு. நேற்று வந்து குருபட்டி ஊர் பொதுமக்கள் போராட்டம் சாலை மறியல் பண்ண பின்னாடி தான் சேர்மேனு, பிரசிடெண்ட்டு, கிளர்க்கு, பிடிஓ ஆஃபீஸு எல்லாமே அதுக்கு பின்னாடி தான் வந்தாங்க. அவங்க வந்து 1 மணிக்கு வந்தாங்க. வந்து கேட்ட உடனே அவங்க எது எதை சொல்லியிருக்காங்க, அந்த வீடியோ இருக்குது, வீடியோ அனுப்பியிருக்கோம். இந்த சாலையை பாருங்கள் எப்படி இருக்குது, இதில் தான் போகணும் வரணும். யூகேஜி பசங்கள்லேருந்து எல்கேஜி பசங்கள்லேருந்து எல்லாமே இதில் தான் போகணும், இதில் தான் வரணும். இதில் எப்படி போக முடியுமோ நீங்களே சொல்லுங்கள். இந்த சாலையை பாருங்கள், இங்கேருந்து இதில் பாருங்கள், போக முடியாது, வர முடியாது. இதில் ஏதாவது கேட்டால் நீங்கள் இப்போ போட முடியாது, இது எங்களுக்கு இதில் பில்லு சாங்ஷன் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுப்பா எங்களுக்கு வேணும் வேண்டியது போக்குவரத்து வசதி, எங்களுக்கு ரோடு, அவ்வளோதான் கேட்கறது நாங்கள்.
இந்த ரோடு ஆரம்பித்து 1 இயர் ஆக போகுது. 1 இயராக இன்னும் தாரை எதுவுமே போடல. ஜல்லியோடு முடிச்சுட்டு 1 இயர் அப்படியே இருக்குது. பிரிட்ஜு சேங்ஷன் ஆகி 1 இயர் ஆச்சு. இந்த பிரிட்ஜு வந்து 2 மாதம் ஆச்சு பிடுங்கிட்டு, இந்த இது வரைக்கும் எந்த இதுவும் ஸ்டார்ட் பண்ணல அவங்க. அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ மழை வந்ததுனால அந்த தரைப்பாலம் வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு ஃபுல்லாகவே. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாருமே போக முடியாத சூழ்நிலை அந்த மாதிரி இதாகிடுச்சு. இது கொஞ்சம் அதிகாரிங்க கொஞ்சம் இது இமீடியட்டாக நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் ராமமூர்த்தி. எங்கள் பசங்களுக்கு போகிறதுக்கு வரதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. 2 மாதம் ஆச்சு இந்த பிரிட்ஜு பிடுங்கி போட்டு. இது வரைக்கும் அது ஸ்டெப் எடுத்து இவ்வளோ நாள் வேலை செஞ்சுருந்தா இவ்வளோ நாள் முடிஞ்சு போயிருக்கும். அது முடிக்கல. இப்போ அந்த பிரிட்ஜு மேலே மண் போட்டிருந்தாங்க. அது பூரா சும்மா, அது சும்மா லைட்டாக தான் மழை வந்துச்சு. கட்டியாக வந்திருந்தா இன்னும் அடிச்சுன்னு போயிட்டு இருக்கும். இப்போ ஸ்கூல் பசங்களுக்கும் போகிறதுக்கு ஆகிறதில்ல, நாங்களும் போகிறதுக்கு ஆகிறதில்ல. நைட்டில் வந்து எலிஃபெண்ட் பர்மனெண்ட்டாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அது கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் போகிறதுக்கு வரதுக்கு கஷ்டமாக இருக்குது.